வணக்கம். தாய்மொழி அறிவியல் தேடித் தெளியும் தெய்வீகம், நாள் 29. தலைப்பு: பிழை களைதல் மொழியின் தெய்வீகம். கை கால் அசை வீரக் காப்புக்கு போகியாக்கி, வைக்கோல் கழி வெறித்த வண்ணம் அரியாக்கி, தெய்வீகம் தாய்மொழியால் தா. உடல் அசைவே வீரம். வீரத்தால் சோம்பல் எரிந்தழி. எப்படி விவசாயத்தில் நெல் விளைந்து வைக்கோலும் உமியும் களைந்து அரிசி எனும் வீரம் விளைகிறதோ, அதைப்போல நமது தாய்மொழியில் பேசி சிந்தித்து தேவையற்ற பேச்சுக்களை நீக்கி சுத்த வாக்காளர் ஆகிறோமே, அதுவே தெய்வீகம். கை கால் அசை வீரக் காப்புக்கு போகியாக்கி, வைக்கோல் கழி வெறித்த வண்ணம் அரியாக்கி, தெய்வீகம் தாய்மொழியால் தா. நன்று.